அத்தனை பெருமக்களுக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இருபத்தோரு வேட்பாளர் கொண்ட பட்டியலை அறிவித்திருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி பதினாறு வேட்பாளர் கொண்ட பட்டியலை அறிவித்திருக்கிறார். தேமுதிகவோடு கூட்டணி என்று அறிவித்திருக்கிறார். அந்த breaking news எல்லாம் விட்டு போட்டு ராஜா சார் எங்க இருக்கிறாரோ அங்க நான் வந்துடுறேன்ப்பான்னு ஓடி வந்துட்டேன். ஒரு ஆச்சரியம். ராஜா சார் பத்தி இன்னும் இன்னும் நிறைய சொல்ல போறீங்க. அது வந்து கொல்லன் பட்டறையில ஊசி விற்கிற விஷயமா இருக்கும். திரு கமல்ஹாசன் சார்லாம் ராஜா சாரை கமல்ஹாசன் சார் அனுபவிச்சு அதை நம்ம கேட்கணும். அதுதான் வந்து அந்த அது அனுபவம் வந்து அப்படி இருக்கும். ஏன்னா இசையை வார்த்தையாக்குவது அவ்வளவு சுலபம் இல்லை. திரு கமல்ஹாசன் சாருக்கு வந்து நிறைய லாபகமா சாத்தியம். அண்ட் பாரதியார் சார், பாரதி மாமா சொன்ன மாதிரி எவ்வளவு காட்சிப்படுத்தல எப்படி பின்னி படம் எடுத்திருப்பாங்க, அது வந்து அந்த இசையை வந்து எப்படி கொண்டு வந்திருப்பாங்க, நிறைய வியப்பை பார்த்துட்டே இருக்கும். ராஜா சாருடைய பயோபிக் வரப்போகுது அப்படின்னோடனே நான் அது ஒரு பெரிய சேலஞ்ச் ஆச்சு அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா ராஜா சாருடைய இசையை கேட்பது ரொம்ப ஈஸி, சுலபம், ரசனை, சுகம். ராஜா சாரை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டம். அது வந்து சாரை வந்து அது அவருடைய கதை அப்படிங்கும் போது அதுக்கு முன்னாடி எவ்வளவு டிஸ்கஷன் நடக்கும், எங்க ஆரம்பிக்கணும். அந்த கதை வந்து ஒரு கதை இல்லை, ஒரு பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு சகாப்தம். அது வந்து எத்தனை வால்யூம் போட்டாலும் தாங்காது. அப்ப அதுக்குள்ள எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு அந்த டைரக்டருடைய ஸ்கிரீன் பிளே வந்து நான் நினைச்சு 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 பாக்குறேன். அது வந்து ஒரு கற்பனை கேட்டாத ஒரு ஆச்சரியமா இருக்குது. எதிர்பார்ப்புகள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிற மட்டும் எனக்கு கண் முன்னாடி தெரியுது. அண்டு தனுஷ் சார் கேட்கவே வேண்டாம். அந்த கமல் சாருக்கு பிறகு ஒரு சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ல வந்து அவ்வளவு பெரிய டீட்டெயிலிங் காட்டக்கூடிய ஒரு மகா நடிகன், ரொம்ப ஆச்சரியமான ஒரு பிறவி, அவ்வளவு பியூட்டிஃபுல்லா கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து கட்டாயமா ராஜா சாரை எப்படி கொண்டு போறாருங்கிறத பாக்குறதுக்கு, அந்த சேஞ்ச் ஓவர், அந்த டிரான்ஸ்பர்மேஷன் பாக்குறதுக்காக நம்ம காத்திருக்கிறோம். பாலுமகேந்திரா சார் வந்து இவருடைய போட்டோகிராபி ஸ்கில்ல பார்த்துட்டு அவருடைய கேமரா ஒண்ணு இந்த கேமரால எடுத்து பாருங்க, நீங்க சூப்பரா இருக்கும்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி அவருடைய ஆன்மீக பயணம் சொல்லவே முடியாது. அவ்வளவு ஆச்சரியமான உணர்வுபூர்வமா டைரக்டா ஹார்ட்டை டச் பண்ணக்கூடியது. அவருடைய பர்சனல் லைஃப், அதுல வந்த மாற்றங்கள் எவ்வளவு எவ்வளவு. நான் வந்து அமரன் சாரோட ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் பண்ண போது அவருடைய வாழ்க்கை வரலாறு, ரெண்டு பேருடைய வாழ்க்கை வரலாறு இணைஞ்சது தானே. நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் திரு டி கே ரங்கராஜன் சொல்றாரு, அவங்க எப்படி பேட்டவாய்த்தலையில, முக்கொம்புல, திருச்சியில எல்லாம் வந்து அவங்க வந்து பெல் நிறுவனம் அந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் எப்படிலாம் அந்த காலத்துல வந்து அவருடைய மூத்த சகோதரர் பாவலரோட சேர்ந்தவங்க இசையமைச்சிருக்காங்க. இப்படி ஒரு டிராவல் லைஃப்ல வந்து ஒரு பதிமூணு பதினாலு வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு longest and beautiful and eventful இவ்வளவு ஆச்சரியமான டிராவல் வந்து கற்பனை பண்ண முடியாது. அம்மா சொன்னது போல உங்களுடைய காலத்தில் நாங்கள் வாழ்கிறோம். உங்களுடைய அன்போடு அங்கீகாரத்தோடு இது போன்ற மேடைகள் கிடைக்கிறது என்பதே இறைவனுடைய கொடை. நீங்கள் இன்னும் இன்னும் எங்களை வழிகாட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த அற்புதமான முயற்சியில இந்த பயோபிக் அப்படின்னாலே எப்பயுமே சேலஞ்சஸ் அதிகமானது. அதுல நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த சேலஞ்சஸை director and obviously the great hero அவங்க எல்லாருமே சேர்ந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இறைவன் துணை இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.